PSG கோப்பைக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டி 59 ஆண்டுகளாக, 58 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாண்டுக்கான 59வது விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற 23/8/2025இலிருந்து 27/8/2025 வரை நடைபெறுகின்றது. போட்டிகள் வந்து அகில இந்திய போட்டிகள் PSG tech indoor விளையாட்டு மைதானத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிகளிலே இந்தியாவினுடைய சிறந்த எட்டு அணிகள் Indian bank Chennai, Indian air force new Delhi, bank of Baroda Bengaluru மற்றும் கோவையை சேர்ந்த ராஜலட்சுமி மில்ஸ் அலுமினிய அணியும், Indian army, Indian Overseas, Indian navy மற்றும் KSEB அணிகள் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. முதல் 3 நாட்கள் வந்து லீக் முறையிலும், அடுத்த வெற்றி பெறுகின்ற இரண்டு அணிகள் வந்து செமிஃபைனல்ஸ் போட்டிகளிலும், 27ஆம் தேதி அன்று இறுதிப் போட்டியும் நடைபெற இருக்கின்றது. இறுதிப் போட்டிகளிலே எங்களுடைய நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையிலே கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு பவன்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், CRI நிறுவனங்களுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டு போட்டிகளை வெற்றி பெறுகின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்க உள்ளார்கள். போட்டிகளில் கலந்து கொள்கின்ற மிகச்சிறந்த அணிகள் தான் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதில் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருஷம் வந்து இந்தியாவினுடைய முப்படை அணிகளும் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. போட்டிகளை நடத்துகின்ற கோவையை சேர்ந்த ஒரு அணியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. இதில் இந்திய அணியில் தற்போது இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கின்ற மொயின் பேக் அவர்களும் மற்றும் இந்திய அணியை சேர்ந்த நாலு விளையாட்டு வீரர்களும் இந்த போட்டிகளிலே வெவ்வேறு அணிகளுக்காக விளையாட வருகின்றார்கள்.